வானம் எங்கள் எல்லையே, பூமி எங்கள் அன்னையே, சொந்தமாக கிண்ணம் உண்டு அன்னமில்லையே. வானம் எங்கள் எல்லையே, பூமி எங்கள் அன்னையே, சொந்தமாக கிண்ணமுண்டு அன்னமில்லையே. இறைப்பவர் பல ஆயிரம் உணவின்றி தவிப்பவர் பல கோடிகளே. உயிர் வாழ தேடிடும் உணவதுவே கழிவோடு கலந்திடுதே. நீரும் சோறும் இன்றி ஏங்கும் கூட்டம் வாடிடுதே.
நேர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள். மற்றுமொரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் நான் சந்தித்திருக்கின்றேன். குறிப்பாக எல்லாருக்குமே தெரியும் இந்த நிகழ்ச்சி எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை. இந்த நிகழ்ச்சி பயணிக்கிறது என்பதை தாண்டி என்ன தேவை என்பதை நீங்கள் எல்லாருமே அறிந்து கொண்டிருக்கிறீர்கள், அறிந்து வைத்திருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த புதிய ஆண்டில் எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சி எல்லா பக்கமும் சுழன்று கொண்டிருக்கிறது. எவ்வளவுதான் காலங்கள் போனாலும் எவ்வளவுதான் மாற்றங்கள் வந்தாலும் இவ்வாறான மக்களுக்கு விடிவென்பது இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் அதை தாண்டி குறிப்பாக இந்த அராலி வட்டுக்கோட்டை பகுதி எங்களுக்கு ஒரு பரிச்சயமான ஒரு இடமாகவே பழகிவிட்டது என்று தான் சொல்லலாம். நாங்கள் பல இடங்களுக்கு சென்றிருக்கின்றோம், பல மாவட்டங்களுக்கு சென்றிருக்கிறோம், பல நிகழ்ச்சிகளை நாங்கள் உங்களுக்காக கொடுத்திருக்கின்றோம். பல உதவுங்கரங்கள் நிகழ்ச்சியிலும் பல காணொளிகளை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். ஆனால் இந்த அராலி கொஞ்சம் விசித்திரமான ஒரு இடம் என்று தான் நாங்கள் சொல்லலாம். ஏன் என்று சொல்லி பார்த்தோமாக இருந்தால் அள்ள அள்ள குறையாதது என்று சொன்னால் அது கல்வி செல்வம் என்று தான் சொல்லுவார்கள். ஆனால் இந்த இடத்தை வந்து நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இங்கு எத்தனையோ மக்கள் ஒரு நாள்லயே வந்து நாங்கள் ஒரு 10 குடும்பத்தை வந்து சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதே இன்றைய நாள் முடித்து விட்டு நாங்கள் நாளை போனாலும் இன்னும் அந்த இடத்தில் நாங்கள் ஒரு 15 குடும்பத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை தான் அங்கு எங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கும்போது நாங்கள் வேறு இடங்கள் செல்ல வேண்டும், வேறு மாவட்டம் செல்ல வேண்டும், வேறு மக்களையும் நாங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று சொல்லி யோசிக்கின்ற நேரத்தில் எங்களால் வந்து இந்த வட்டுக்கோட்டை அராலி பகுதியிலிருந்து விலக முடியவில்லை என்பது தான் உண்மை. ஏனென்று சொல்லி பார்க்கின்ற வேளையில் இந்த இடத்துல வந்து எல்லாத்தாலையுமே வந்து பாதிக்கப்பட்ட மக்கள், குறிப்பாக வந்து இளவயது திருமணம் என்பது இந்த இடத்துல வந்து அதிகரித்திருக்கிறது என்று தான் சொல்லலாம். குறிப்பா இந்த இடம் வந்து ஒரு கிராமம் தாண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. என்ன தேவை என்று சொன்னாலும் அங்கும் இங்கும் சென்று அலைந்து தான் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது இவர்களுடைய தேவைகள் எல்லாம். இவ்வாறு இருக்கும்போது இந்த இளவயது திருமணங்களின் அதிகரிப்பு, அதற்கு பிற்பாடு அவர்கள் காதல் வலையில் இருந்து திருமணம் செய்து அதற்கு பிறகு கணவன் விட்டு செல்வது, தனிய பிள்ளையோடு வந்து தவிக்கக்கூடிய ஒரு நிலையில் இங்கிருக்கக்கூடிய பல பெண்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. குறிப்பா இளவயது திருமணத்தோடு சேர்த்து கணவன் கைவிடப்பட்ட பெண்கள் வந்து, அதாவது பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் வந்து எத்தனையோ ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். ஆரம்பத்திலிருந்து பல வருடங்களாகவும் நாங்கள் அந்த மக்களை உங்களுக்காக அறிமுகப்படுத்துகின்றோம். எங்களிடத்துல வந்து இவ்வாறான மக்கள் இருக்கும்போது நாங்கள் வெளி மாவட்டத்திற்கு சென்று அங்குள்ள மக்களை வந்து இங்கு எடுத்து போடுவது வந்து ஒரு சின்ன விஷயம் அல்ல. முதலில் எங்களுடைய இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து விட்டுத்தான் நாங்கள் அடுத்த மாவட்டம் என்பது செல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த அராலி வட்டுக்கோட்டை பகுதியை வந்து நாங்கள் அதிகமாகவும் பல மக்களையும் வந்து தேடுதல் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக கூட இந்த உதவும் கரங்கள் நிகழ்ச்சி இருக்கிறது. அதோடு வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விடயம், இந்த அராலி பகுதியில் வந்து எக்கச்சக்கமான மக்களுக்கு வந்து பல வாழ்வாதார உதவிகள் கிடைக்க பெற்றிருக்கிறது. அதுவும் எங்களுக்கு மகிழ்ச்சி. ஏனென்று சொன்னால் எங்களுடைய நிகழ்ச்சியை வந்து பல உறவுகள் பார்க்கின்றார்கள். புலம்பெயர் தேசமாக இருக்கலாம், எங்களுடைய தேசத்தில் இருப்பவர்களாக இருக்கலாம், எல்லாருமே பார்க்கின்ற வேளையில் இவர்களுக்கான உதவிகளும் வந்து கிடைக்கப்பெறுவது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு இவர்களுக்கு வழங்கக்கூடிய இந்த உதவிகள் இத்தோடு நின்று விடாமல் இனி வரக்கூடிய நாட்கள்ல இவ்வாறான மக்களுக்கு அந்த உதவிகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது. எனவே காணொலியை யாருமே வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. இதை நீங்கள் எங்களுடைய DAN Tamil Oli பேஜ்ல வந்து பார்க்கலாம், யூடியூப் சேனல்ல வந்து பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் எங்களுடைய DAN Tamil Oli டிவியில கூட சேனல்ல கூட நீங்க இந்த நிகழ்வியை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே வந்து உங்களுக்கு 3 ஆப்ஷனும் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இந்த 3 ஆப்ஷன்லையும் வந்து உங்களால முடிந்த அளவு இவர்களுடைய நிகழ்ச்சியை பார்த்து இவர்களுக்கான உதவிகளை வழங்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு நிகழ்ச்சியில வந்து இந்த அக்காவை தான் இன்றைய நாள்ல நாங்க சந்திக்க வந்திருக்கிறோம். அவர்களுக்கு என்ன பிரச்சனை, யார் யார் இருக்கிறார்கள், என்ன தேவைப்படுகிறது என்பது தொடர்பாக எங்களுடைய நிகழ்ச்சி கடந்து செல்ல காத்து கொண்டிருக்கிறது. வணக்கம் அக்கா. வணக்கம்.
வணக்கம்க்கா.
இந்த உதவுங்கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை நான் சந்திச்சிருக்கிறேன்.
சத்தமாக
சரி, உங்களை பற்றி ஒரு அறிமுகம், உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுடைய குடும்பத்தில் யார் யார் இருக்கிறார்கள் என்பது தொடர்பாக சொல்லுங்க.
எங்களில் 3 பேர். மனுஷன் குழப்படி வார இல்லை, போகிற இல்லை, உழைப்பு பிழைப்பு தார இல்லை, வாரதே இல்லை. தாய் விட்டான் இருக்கிறார். அவர் குழப்படி இப்படி கூட்டாளிகள் களவெடுத்து அப்படியோ தெரிகிறார், கொள்ளுறார். நான் குழப்பி பிழைச்சி பார்க்குறேன் இல்லை என்ன. எனக்கு 2 பிள்ளைகள், மூத்தவருக்கு 9 வயசு, எனக்கு வசதியே இல்லை, உண்டு நான் கஷ்டம். நான் தான் பள்ளிக்கூட உதவி செய்கிறேன் தனியாக. எங்களுக்கு காசு ஒன்றும் பெருசாக தாரதில்லை, விதானியம் ஒன்றும் செய்கிறே இல்லை. எனக்கு 3 வயசு குழந்தை கொண்டு அதுக்கு மாப்பட்டிகள் எல்லாம் வாங்கி கொடுக்கணும். ஒரு உதவியுமே இல்லை. எனக்கு ஜிஎஸும் வளவில்லை, காணி இல்லை. எங்களுக்கு சொந்த இரவில காணி இருக்கிறோம். வளவு வெள்ளம் நிற்கும்.
சரி, கணவன் விட்டுட்டு போய் எவ்வளவு நாளம்மா உங்களுக்கு?
இது விருப்பம் அவரோட ஒரு வருஷம்
ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷமும் அவற்றை உழைப்பு எதுவுமே இல்லை.
ஒன்றும் இல்லை.
அப்ப நீங்கள் யாரோட இருக்கிறீங்க?
அம்மாவோட தான் இருக்கிறேன்.
அம்மாவும் அப்பாவும் இருக்கணுமா உங்களுக்கு?
அப்பா இல்லை, அம்மாவுக்கு
சரி, அப்ப வேலைக்கு போய் உங்களோட நாளாந்த வருமானம்
செத்துட்டார். வேலைக்கு போகல.
நீங்க போறீங்களா வேலைக்கு?
இல்லை இல்லை, கீபார் தான் தாருது.
ம்
17,500 ரூபா தாருது. மற்ற வீட்டு காசு தாருது. 12,500 ரூபா தாருது. அதெல்லாம் போகுது கொண்டு உதவி ஒரு உதவி திட்டமே ஒன்றுமே செய்யலை. மற்ற பள்ளிக்கூடம் குழந்தைய வர்றது சைக்கிள் தான் அதுக்கு தேவை. நான் பஸ்ஸுக்கு தான் காசு கொடுத்து கொடுக்குறது. பள்ளிக்கூடம் படிக்கிறார் அவர். நான் தான் நடத்தி கூட்டிக் கொண்டே வர்றது. ஆட்கள் இல்லை. எனக்கு 2 குழந்தைகள். மூத்தவருக்கு 9 வயசு, மல்லிகை ஸ்கூல் படிக்கிறார். எங்களுக்கு ஒரு உதவி செய்களுமே இல்லை. நாங்கள் இப்படி இதில் உட்காந்துருக்கிறோம். எங்களுக்கு காணி உதவிகள் ஒன்றும் இல்லை.
ம்
உதவி செய்யணும் நீங்கள். மற்ற படிப்பு செலவு
சரி, நீங்க இருக்கிற வீடு சொந்த வீடாம்மா? இல்ல வாடகைக்கு இருக்கிறீங்களா?
ஓ ஒன்றுமே இல்லை இருக்கிறோம்.
வாடகை கட்டுறீங்களா? இல்ல, உங்களுக்கு அன்பளிப்பா தந்திருக்கீங்கன்னா நீங்க இருக்கிறீங்க. எவ்வளவு காலம் அந்த வீட்டை இருக்கிறீங்க?
அது இப்போ 3 வருஷம் ஆகுது.
3 வருஷமா. அதுக்கு முதல்ல அங்க இருந்த நீங்க?
அதுக்குள்ள வேறு அங்கே துணவியில் இருந்து நாங்கள் வீடு வாடகை
வேறொரு கிராமத்துல இருந்த நீங்க. சரி, அப்ப உங்களுக்கு வருமானம் வேணும். வருமானம் வந்தா தான் 2 பிள்ளைய பார்க்கலாம், அம்மாவை பார்க்கலாம், சாப்பிடலாம், பிள்ளைய படிப்பிக்கலாம். இவ்வளவுத்துக்கு வேற உங்களுக்கு உதவி செய்யணும்.
அது அந்த வருமானம் வர கீபார் அதுகள் அதில் தான் உதவி செய்வாங்க.
QR மாசத்துல தருவினம், சிலது தரவும் மாட்டினோம். அந்த சந்தர்ப்பத்துல என்ன செய்வீங்க?
நாட்டினாங்க எல்லாம் அப்புறம் என்ன சரி இருக்கிறது.
கடையில கடனுகள் வாங்குற நீங்களா? வாங்கிட்டு அதை எப்படி கொடுக்குற நீங்க?
அம்மா கூலி வேலைக்கு போய் கொடுக்குறது.
அம்மா கூலி வேலைக்கு போறவ, என்ன தோட்ட வேலைக்கு. ஒரு நாள் சம்பளம் எவ்வளவு?
தேவையில்லை.
1200 ரூபா. 1200 ரூபால உங்களை பார்க்கணும், உங்களோட 2 பிள்ளைகளை பார்க்கணும், படிப்பை பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், 3 நேரம் சாப்பிடணும்.
பிள்ளைய பார்க்கணும்.
இது உங்களுக்கு போதுமானதா இருக்குதா?
இல்லை. அப்ப உங்களுக்கு இப்ப என்ன தேவைப்படுது?
எங்களுக்கு சாப்பாடு சாமானும் எங்களுக்கு காணி வாங்க உதவி திட்டம் செய்யணும்.
சரி, உங்களுக்கு அரசாங்கத்தால QR உதவி மட்டும்தான் வருது, வேற ஒரு உதவியும் இல்லை, இது வரைக்கும் எதுவுமே இல்லை.
வருது இல்லை. அவருக்கு சைக்கிள் வாங்குறதுக்கு உதவி செய்யும்.
சரி, பிள்ளை எத்தனை ஆண்டு படிக்கிற?
4ஆம் ஆண்டு.
4ஆம் ஆண்டு படிக்கிறேன். எந்த ஸ்கூல் படிக்கிற?
வள்ளியாமேஸ்.
வள்ளியம்மை ஸ்கூல். உங்களோட வீட்டுல இருந்து எவ்வளவு தூரம் பள்ளிக்கூடம்?
கிண தூரம் போவோம்.
அரை மணி நேரம் போகணுமா? அரை மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் என்னத்துல போற?
நடந்து தான் கூட்டிக்கொண்டு போகிறேன்.
நடந்து கூட்டின்னு போறீங்க. அப்ப பின்னிரம் பாருது நடந்து.
நான் தான் போகிறேன். மத்தியானத்தில் எங்கள் வீட்டில்.
காரணம் சைக்கிள் இல்லை, பஸ்ஸுக்கு காசு இல்லை, ரெண்டு விஷயமும் தான்.
ம் ம்
படிப்பாரா நல்லா? 4ஆம் ஆண்டா படிக்கிற, அடுத்த வருஷம் ஸ்காலர்ஷிப்.
ம் ம்
சரி, பாடசாலை மூலமாக வந்து உங்களோட பிள்ளைக்கு ஏதாச்சும் உதவி செய்யணுமா? என்ன செய்யணும்?
அந்த காசு தாரது
5000 ரூபாயா 3000 ரூபாயா?
6000 ரூபா காசு.
6000 ரூபாய் காசு உங்களுக்கு தர. அது மாசம் மாசம் தாரினமா இல்ல 3 மாசத்துக்கு ஒருக்கா தாரினமா?
அது 3 மாதத்துக்கு வரும்.
3 மாசத்துக்கு ஒருக்கா தான் தருவினமேன்னு சொன்னா அவற்றை பாடசாலை தேவைக்கு மட்டும்தான் அந்த காசு.
மட்டும்தான் தரும்.
அதை நீங்க எடுக்கிறீங்களா? இப்ப எவ்வளவு காலமா எடுக்கிறீங்க?
இப்போ இந்த மாதம் எடுத்தது.
இந்த மாசம் எடுத்துட்டீங்க. இனி 3 மாதம் எடுத்துட்டீங்க.
3 மாதம் எடுத்தாச்சு.
அதை எடுத்து என்ன செய்றீங்க?
அவற்றை பள்ளிக்கூட செலவு தான் பார்க்குறோம். கொப்பிகள் அதுகள் தாங்க என்ன செலவு பார்க்குறது. சப்பாத்து அதுகள்.
சரி, இவ்வளவும் தான் இது. ஆக மொத்தம் உங்களோட பிள்ளைக்கான ஒரு சைக்கிள் உங்களுக்கு தேவைப்படுது. சைக்கிள் கிடைச்சா அவரை படிப்பிக்கிறதுல வந்து நீங்கள் அங்கால அதுல வந்து விஷயத்த கொண்டு போவீங்க, நீங்களே ஏத்தி கொண்டு போவீங்க பள்ளிக்கூடம்னு. படிப்பு எப்படி நல்லா படிப்பாரா? எத்தனை பிள்ளையா வருவார்?
4ஆம் பிள்ளை.
4ஆம் பிள்ளை. எத்தனை பிள்ளைகளுக்கு 4ஆம் பிள்ளை?
8 11 11
அப்ப அம்மா கேக்குறேல, பிள்ளை எத்தனையாம் பிள்ளையா ரிப்போர்ட் பாக்குறேல.
கேட்குறது.
நீங்க பார்க்கணும், படிக்கக்கூடியவர்னா பிள்ளைன்னு ரிப்போர்ட் பார்க்கணும், போய் பிள்ளைய பற்றி விசாரிக்கணும். அப்ப படிக்கக்கூடிய ஒரு பிள்ளைய நீங்கள் இப்படி விடக்கூடாது. யார்கிட்டயாச்சும் உதவி கேட்டு அவரை படிப்பிக்கணும். இவர் நாளைக்கு படிச்சு நல்ல பெரிய பிள்ளையா வந்தா உங்களை பார்ப்பார்.
அந்த நல்ல. ம் ம்
நீங்களும் இப்படியே விட்டா அம்மா மாதிரி பிள்ளையும் இப்படியா போயிடுவார்.
ம் ஆ
ஆமில்லோ? அப்ப நீங்கள் அவர்கிட்ட படிப்பை இப்படி பார்க்கணும்னு சொல்லி எவ்வளவு அப்பாவும் இல்லை, அப்பா மாதிரி பிள்ளை போயிடக்கூடாண்டா நீங்க அந்த பிள்ளைய சரியான ஒரு வழியில வளர்க்கணும். ஏன்னு சொன்னா இப்பத்த காலம் இப்படி இருக்குன்னு தெரியும், இப்பத்த சூழல். அதுக்கேற்ற மாதிரி இல்லாம பிள்ளைகளை வந்து நீங்க நல்லபடியா படிப்பீங்க. உங்களுக்கு வந்து சைக்கிள் உதவி வேணும். என்ன மக்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இந்த தாயாருக்கு வந்து கணவன் வந்து விட்டு சென்று ஒரு வருட காலமாகிறது. எந்த ஒரு வருமானமும் இல்லை, எதுவுமே இல்லை. தன்னுடைய தாயோடும் 2 பிள்ளைகளோடும் இவர் வசித்து கொண்டிருக்கிறார். சொந்த வீடு இல்லை, சொந்த காணி இல்லை. அம்மாவுக்கு முட்டு வருத்தம் இருக்கு. அந்த முட்டு வருத்தத்தோட சேர்த்து கூலி வேலைக்கு போய் 1200 ரூபா சம்பளத்துல தான் அந்த குடும்பமே வந்து ரன் ஆகி கொண்டிருக்கிறது.
அப்பா இல்லை, செத்துட்டு.
அம்மா இதுவே வேலைக்கு செல்லவில்லைன்னு சொன்னால் அந்த பணமும் இல்லை என்று தான் சொல்லலாம். நன்றாக படிக்கக்கூடிய ஒரு பிள்ளை, அடுத்த வருடம் ஸ்காலர்ஷிப் எடுக்கக்கூடிய ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் போய் வார அளவுக்கு ஒரு சைக்கிள் உதவி வந்து கேட்டிருக்கிறா. கட்டாயம் இந்த உதவியை நீங்கள் செய்ய வேணும்.
எத்தனையோ பேருக்கு இந்த கல்விக்காக வந்து நீங்கள் எத்தனையோ உதவிகளை செய்திருக்கிறீர்கள். இந்த தாயாருக்கும் அந்த உதவிகள் கிடைக்கப்பெற வேணும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியூடாக கேட்டுக்கொள்கின்றேன்.
எங்களுக்கு காணி வசதி இல்லை. நாங்கள் இரவல் காணிக்கான் இருக்கிறோம். அம்மா முட்டு வருத்தம், அப்பா இல்லை, அப்பா செத்துட்டார். மனுஷன் விட்டுட்டு போய் ஒரு வருஷம் என்னை பார்க்குறதும் இல்லை, கொள்றதும் இல்லை. மூத்த பிள்ளைக்கு 9 வயசு, வள்ளிக்கு பள்ளிக்கூடம் போகுது. கொண்டே கொண்டே நான் தான் நடந்து வரேன். சைக்கிள்களும் இல்லை, நீங்கள் சைக்கிள் உதவியும் செய்து. மற்ற 3 வயசு அந்த பிள்ளைகளுக்கு மாப்பிட்டி எதாவது வாங்கி கொடுக்கணும். கீவார் காசும் 17,500 ரூபா தாருது. அதை இருந்து டொப்பாலும் தான் வரும், நடக்கலும் தர மாட்டோம். இதுதான் நேரம் ஒரு உதவியும் செய்யலை. நாங்கள் இப்படி ஓலை போயிடலான் இருக்கிறோம். இவ்வளவுக்கு தண்ணி இருக்கும், காணி உதவி ஒன்றும் இல்லை. எங்களுக்கு உதவி செய்யணும் நீங்கள்.
சரி, இப்படி இருக்கே அக்கா, உங்களுக்கு இந்த சின்ன பிள்ளைகள் எல்லாருமே இருக்கிறீங்க. ஒரு கஷ்டம் ஒன்று வரைக்கே வந்து அப்பதான் இந்த பிள்ளைகள் என்ன செய்வினம்னு சொன்னா, அம்மா எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பினம் கேப்பினம்.
ஓ, 2 பேர் இது வேணுமாண்டோ கேப்பினா. ம்
நாங்க இல்லைன்னு சொன்னாலும் அதை வேண்டி கொடுக்காத சந்தர்ப்பத்துல எங்களுக்கு சரியான கவலையா இருக்கும்.
ம் ஓ
அதெல்லாம் நீங்க பாத்துருக்கிறீங்களா?
ஓ
கேட்டிருக்கணுமா உங்கள்கிட்ட? என்ன செய்யற நீங்க அந்த நேரத்துல?
நாங்கள் அந்த நேரத்தில் தரவும் மாட்டோம். பக்கத்து வீட்டை போகிறது தராயினா காசு இல்லைன்னு சொல்லுவினோம். அப்பா தம்பி, ரெண்டாவது தம்பி அவர் அங்கே இருக்கிற துணைவியில், அவரும் பெருசாக வார இல்லை. உப்பாலையும் இருந்திருந்தானே அவர் வாரவர். அவங்களுக்கு சரியான கஷ்டம். அப்படி ஒரு மாதிரி போகுது கொண்டு.
தம்பி என்ன தருவார் உங்களுக்கு வந்தா?
அவரது தருவார், 1000 ரூபாய் தருவார். அது பத்தாது.
அதுவும் எப்பயாச்சும் இருந்துச்சு.
எனக்கு இப்போ இருந்து தான் வாரது. டெய்லி என்று சாரதும் இல்லை. அவர் வந்து அவர் அங்கே இருக்கிறார்.
சரி, அதாச்சும் செய்யறாரு உங்களோட சகோதரம். என்ன சில பேர் எதுவுமே செய்யறேல, உங்களுக்கு அந்த உதவியாச்சும் வருது, அதே பெரிய ஒரு விஷயம்.
செய்கிற இல்லை.
சரி, தம்பின்றதை தாண்டி உங்களுக்கு வேற ஒரு உதவியும் இல்லையா அக்கா?
இல்லை,
சரி, ஏற்கனவே வாழ்வாதாரமாக இந்த ஆடு மாடு கோழி ஏதாச்சும் வளர்த்திருக்கிறீங்களா?
ஒன்றும் இல்லை. இல்லை அக்கா, ஒன்றும் இல்லை.
எதுவுமே உங்களுக்கு தரையில்லை.
இல்லை, திட்டம் தெரியல.
எந்த ஒரு இத்தனையோ திட்டங்கள் இருந்தும் உங்களுக்கு அது எதுவுமே வந்து கிடைக்கல.
இல்லை, ஒன்றுமே கிடைக்க இல்லை எங்களுக்கு.
சரி, உங்களுக்கு வந்து ஒரு வீட்டுல இருந்து ஒரு சுய தொழில் செய்வீங்கன்னு சொன்னா என்ன உங்களுக்கு தரணும்? என்ன தெரியும் உங்களுக்கு வீட்டுல இருந்து நீங்க சுய தொழில் ஒன்று செய்ய போறீங்கன்னு சொன்னா?
எங்களுக்கு
சில பேருக்கு தையல் தெரியும், சில பேருக்கு வந்து ஆடு மாடு கோழி வளர்ப்போம்னு சொல்லி தெரியும், சில பேர் வீட்டுல இருந்து ஏதாச்சும் உணவு பொதிகள் ஏதாச்சும் செய்து அதை சின்னனா வந்து கச்சானோ கடலையோ ஏதாச்சும் வந்து தூளோ பேக் பண்ணி கடைக்கு கொடுக்கணும்னு சொல்லி நினைப்பினோம்.
ஓ அப்போ விற்கிறதுக்கு அப்படியே
இப்படி தங்களால் முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு சுயதொழிலை வந்து தாங்கள் செய்யணும்னு சொல்லி நினைப்பேன்.
சில
அப்படி உங்களுக்கு என்ன தெரியும்?
அது அப்படியும் செய்வேன். தந்தை வரத்து கிரத்து அப்படி கடைகளுக்கு கொடுப்பேன் நான்.
என்ன செய்வீங்களா? அதை நீங்க தான் சொல்லணும். சரி, என்ன செய்வீங்க?
தந்தா அப்படியே கொஞ்சம் கடைக்கு கொடுக்கலாம் செய்து போட்டு.
சரி, இப்போ கடலையா இருக்கலாம், அப்பெல்லாம் நீங்க செய்து கொடுப்பீங்க. இதுக்கு முதல் செய்திருக்கிறீங்களா?
இல்லை இல்லை செய்யலை, தெரியலை.
இல்லை, நீங்க செய்கிறத வந்து சரியான முறையில சுத்தமான முறையில நீங்க செய்து அதை கடைக்கு கொடுக்க உங்க இடத்துல கடை இருக்கும், எடுப்பாங்களா?
கடை இருக்கு, கேட்டு கொடுக்கலாம் கடைகளுக்கு.
கேட்டு கொடுக்கலாம். சரி, அப்படியான ஒரு உதவி என்றாலும் நீங்க வீட்டை இருந்து செய்வீங்க.
செய்வேன் நான்.
ஒன்றில் உங்களோட பிள்ளைக்கு சைக்கிள் இல்லைன்னு சொன்னா நீங்க வீட்டில இருந்தே செய்யக்கூடிய மாதிரி ஏதாச்சும் ஒரு சுயதொழிலை வந்து உங்களுக்கு நாங்கள் எடுத்து தந்தோம்னு சொன்னா நீங்க செய்யக்கூடியதாக இருக்கும். சரி, அதை தாண்டி இந்த போன வருஷ காலத்துல வந்து இந்த சரியான புயல், மழை, காத்து, வீட்டுல இருக்கவே முடியாமல் இருந்தது.
ஓ மழையோ இருக்க முடியாமல் இருந்தோ.
அது நல்ல வீடு வளவோட இருந்தவர்களை வந்து மிகவும் கஷ்டப்பட்டவர்.
இல்லை. ஓ நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தோம்.
அந்த சந்தர்ப்பத்துல நீங்க என்ன செய்ய, எந்த ஸ்கூல்?
நாங்கள் அங்கே அந்த நேசரி அங்கே கட்டை இருக்குது.
ஓ, எவ்வளவு காலம் அங்க இருந்த நீங்கள் அந்த வெள்ளத்துல?
அந்த அதுக்கு அது மீனவர் சங்கம் அது ஒன்று இருக்குது.
அந்த மழையே வந்து விடாமல் பெய்து வெள்ளங்கள் உள்ளுக்கு போய் எப்படி போனது அந்த நாள்?
அதுக்கு தான் இருந்தோம் நாங்கள். முழங்கால் முட்டம் தண்ணி நின்றது. அப்போ நாங்கள் வீட்டுக்கு இருக்க முடியாது, அங்கே தான் போயிருந்தோம் நாங்கள்.
பள்ளிக்கூடத்துல எத்தனை நாள் இருந்த நீங்க?
நாங்கள் ஒரு மழை முடியும் மட்டும் இருந்தோம் நாங்கள்.
அங்கதான் இருந்த நீங்க. அப்ப உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் வந்து
சாப்பாடு ஒரு விதானியர் தான், அதுவும் காசு தரேன்னு சொல்லி அவர் தெரியல.
ம்
பேருந்து தான் இந்த இந்த இது வெள்ளம் வந்து அந்த காசுக்கு பதிஞ்சு 12,500 ரூபா காசு வந்தது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்க போட்டது.
ம்
அதுவும் 2 பேருக்கு எனக்கு அரைவாசி அம்மாவுக்கு அரைவாசி தந்தது. 25 தான் வந்தது. அரியரவாசி 2 பேருக்கும் போட்டது. இப்போ எனக்கு மயக்கமாக இருக்குது, கிடைக்கல.
சில பேருக்கு எதுவுமே கிடைக்கல. உங்களுக்கு அந்த பண உதவியாச்சும் கிடைச்சது. சரி, அதை வச்சு நீங்க என்ன பாவிச்சீங்க?
கிடைக்கல.
அந்த காசுல வந்து நீங்க என்ன செய்தீங்க?
சாப்பாடு சாமான் அதுகள் வாங்கி சாப்பிட்டது.
வாங்கினீங்க, பிள்ளைகளையும் வந்து பார்த்தீங்க.
பார்த்து.
என்ன மக்களே, இன்றைய நாள்லையும் இந்த அக்காவை உங்களுக்காக அறிமுகப்படுத்தி இருந்த நான். அவக்கு நிறைய பிரச்சனை, வாழ்க்கையை வந்து பெரிய ஒரு போராட்டமாக இருக்குது. என்ன செய்யறது எது செய்யறதுன்னு தெரியல. தன்னுடைய கஷ்டத்தை வந்து கூட சரியான முறையில் எடுத்துக்கூற முடியாத அளவுக்கு வந்து இருக்கிறாருன்னு தான் சொல்ல முடியும். அவ இந்த நிகழ்ச்சியில கேட்டது 3 வேளை உணவுக்கான உணவு பொதிகளுக்கு ஏதாச்சும் உதவி செய்யுங்கள். அடுத்தது வந்து பிள்ளை படிக்கக்கூடிய ஒரு பிள்ளை அடுத்த வருடம் வந்து ஸ்காலர்ஷிப் எழுத போறார். அவருக்கு வந்து ஒரு சைக்கிள் உதவி வந்து கேட்டிருக்கிறார். இந்த காணொலியை நீங்க முழுமையாக பாருங்கள். புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களாக இருக்கலாம், எங்களுடைய தேசத்தில் இருப்பவர்களாக இருக்கலாம். உங்களால் முடிந்த உதவியை இந்த நிகழ்ச்சியூடாக நீங்கள் இந்த தாயாருக்கு செய்ய வேணும்னு சொல்லிக்கொண்டு அடுத்த வாரம் இது போல் இன்னொரு குடும்பத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி, வணக்கம்.
வானம் எங்கள் எல்லையே, பூமி எங்கள் அன்னையே, சொந்தமாக கிண்ணமுண்டு அன்னமில்லையே. வானமெங்கள் எல்லையே, பூமி எங்கள் அன்னையே, சொந்தமாக கிண்ணமுண்டு அன்னமில்லையே. இறைப்பவர் பல ஆயிரம் உணவின்றி தவிப்பவர் பல கோடிகளே. உயிர் வாழ தேடிடும் உணவதுவே கழிவோடு கலந்திடுதே. நீரும் சோறும் இன்றி ஏங்கும் கூட்டம் வாடிடுதே.